Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹிந்திரால மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் மற்றும் ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஓஜா மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. முந்நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஒரு ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. இருபது கத்தி ரொட்டவேட்டருங்க. இந்த மஹேந்திராவுடைய ஓஜா மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் தேனியில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் மினி டிராக்டர் மற்றும் ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.